நேயர்களை மீண்டும் இந்த நேரலினூடாக சந்திருக்கின்றோம். கல்முனை கார்மல் ஃபட்டிமா கல்லூரியினுடைய மாபெரும் கண்காட்சி நிகழ்வு நாளைய தினம் தொடக்கம் ஆறாம் தேதி வரைக்கும் இடம்பெற இருக்கிறது. அதனுடைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் இந்த கண்காட்சி கூடத்துடைய மற்றொரு பகுதியான பாய் செக்ஷனுக்கு வந்திருக்கின்றோம். இங்கே இந்த நிகழ்விலே எவ்வாறான காட்சிப்படுத்தல்கள் இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் சுருக்கமாக தெரியப்படுத்தலாம். இப்பொழுது இந்த கண்காட்சி மாபெரும் கண்காட்சி நிகழ்வாக பல விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த கண்காட்சி அமைந்திருக்கிறது. இந்த கண்காட்சியினுடைய வேலைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொடர்பான சிறிய ஒரு காணொளியினை மீண்டும் நேரலினூடாக நாங்கள் தருகின்றோம். இப்பொழுது இந்த கண்காட்சியினுடைய மற்றொரு பகுதி பாய் செக்ஷன். இதிலே இன்னும் சில விடயங்கள் பொறிக்கப்படுகிறது. பாருங்கள், இந்த கண்காட்சியுடைய ஆரம்பிக்க ஆரம்பிப்பதற்கு எவ்வாறெல்லாம் இவர்கள் கஷ்டப்பட்டு தங்களால் இயன்ற அளவு மாணவர்கள் எவ்வாறு இதனை செதுக்குகின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு உங்களுக்காக அறிய தருகின்றோம். இது ஒரு கல்வி கண்காட்சியாகவும் அதுபோல அனைவருக்கும் ஒரு உகந்த கண்காட்சியாகவும் இது அமைப்பதில் நினைக்கின்ற இது தளதா மாளிகை போன்ற ஒரு வடிவமைப்பிலே உருவாக்குகின்றார்கள். ஒவ்வொரு வகுப்பறைக்குள்ளும் ஒவ்வொரு விதமான விடயங்கள் பொறிக்கப்படுகிறது. இப்பொழுது நான் நினைக்கின்றேன் இங்கே இருக்கின்றது கோள்கள் சம்பந்தப்பட்ட விடயம். இப்பொழுது இங்கே எங்கள் கண்முன் இருக்கிறது விவசாயம், அக்ரிகல்ச்சர் தொடர்பான விடயம். பல சிரமங்களை மேற்கொண்டு இந்த மாணவ செல்வங்கள் பெற்றோர்களுடன் இணைந்து இந்த கண்காட்சி நிகழ்விலே தங்களால் இயன்ற பல விடயங்களை செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள், செய்வதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள். Science stun world.
நினைக்கிறேன் இந்த பகுதியிலே விஞ்ஞானத்தோடு தொடர்புடைய பல விடயங்கள் காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. எமது இந்த கல்முனை கார்மல் ஃபட்டிமா கல்லூரியினுடைய நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை கொண்டாடுகின்ற இந்த ஜூபிலி ஆண்டினை கொண்டாடுகின்ற இந்த நிகழ்விலே நாளைய தினம் தொடக்கம் ஆறாம் தேதி வரைக்கும் கண்காட்சி நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த கண்காட்சியில் நுழைவாயிலில் நுழைவாயிலை அலங்கரிப்பதற்காக இப்பொழுது சில விடயங்கள் செய்யப்படுகிறது. அதனை பார்க்கலாம். சரி, இந்த கண்காட்சி தொடர்பான சில விடயங்களை உங்களுக்காக நாங்கள் தந்தோம். இந்த கண்காட்சி தொடர்பிலே பல விடயங்களை இந்த பாடசாலையினுடைய அதிபர் எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பிரதர் ரெஜினோல்ட் சார் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். நாளை தினம் எட்டு மணிக்கு இந்த கண்காட்சி உத்தியோகபூர்வமாக திறக்கப்பட இருக்கிறது. இந்த கண்காட்சி நிகழ்வு உத்தியோகபூர்வமாக திறக்கப்பட இருக்கிறது. பல அம்சங்களை பொருந்தியதாக இந்த கண்காட்சி நிகழ்வு அமையப்பெற இருக்கிறது. எனவே நாங்களும் இந்த கண்காட்சியோடு இணைந்து கொள்வதற்கு நீங்களும் தயாராகிக் கொள்ளுங்கள். சரி, இதோடு நாங்கள் இந்த நிகழ்வினை முடித்துக் கொள்கின்றோம். கல்முனை கார்மல் ஃபட்டிமா கல்லூரியினுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டினை கொண்டாடும் வகையிலே இடம்பெறுகின்ற இந்த வருடம் முழுவதும் பல நிகழ்வுகள் இடம்பெற இருக்கிறது. அதிலே ஒரு அங்கமாக இந்த மாபெரும் கண்காட்சி நிகழ்வு கல்லூரியின் வளாகத்தில் மூன்று இடங்களில் இடம்பெற இருக்கிறது. கேர்ள்ஸ் செக்ஷன், பாய்ஸ் செக்ஷன், அதுபோல அவர்களுடைய இந்த கல்லூரியினுடைய கிரவுண்ட், அதாவது மைதானத்திலே இடம்பெற காத்திருக்கிறது. இந்த கண்காட்சி தொடர்பான சில விடயங்களை நாங்கள் இந்த கண்காட்சி நாளை தினம் காலை எட்டு மணிக்கு கேர்ள்ஸ் செக்ஷன் முன்றலிலே இருந்து ஆரம்பிக்கப்பட்டு பிற்பாடு இந்த பாய்ஸ் செக்ஷனுக்கு வருகை தந்து அதன் பிற்பாடு அஹ், மைதானத்துக்கு செல்ல இருக்கிறது. எனவே இவ்வாறு அஹ், அனைத்து விடயங்களையும் ஒருமித்ததாக இந்த கண்காட்சி அமையிருக்கிறது. எல்லோருக்கும் பிரயோசனமாக இருக்கு. மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, அஹ், பெற்றோர்கள் அதுபோல அஹ், பொதுமக்கள் கூட இந்த கண்காட்சியை பார்ப்பதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகளை இந்த ஒரு- இந்த கல்லூரி நிர்வாகம் செய்திருக்கிறது. எனவே நாளைய தினம் தொடக்கம் ஆறாம் தேதி வரைக்கும் இந்த கண்காட்சி இடம்பெற இருக்கிறது. அனைவரும் வருகை தந்து, அஹ், அனைத்து மாணவர்களும் வருகை தந்து இந்த கண்காட்சியிலே முழுமையாக பங்கு பற்றி உங்கள் கல்வி ஆற்றலை மென்மேலும் வளர்ப்பதற்கு இந்த கண்காட்சி உறுதுணையாக அமையும் என்ற அந்த விடயத்தையும் கூறி இந்த கண்காட்சி தொடர்பான சில விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் தந்திருந்தோம். நாளைய தினம் உத்தியோகபூர்வமாக இந்த கண்காட்சி ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அது தொடர்பான விடயங்களையும் நாளைய தினம் நேரலையாக நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். அஹ், இதுவரைக்கும் இந்த நேரலோடு இணைந்த அத்தனை சொந்தங்களுக்கும் அதுபோல இந்த பாடசாலையினுடைய அதிபர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பிரதர் ரெஜினோல்ட் அவர்களுக்கும் இந்த நிகழ்வினை ஒருங்கமைத்து தந்த அன்பு நண்பர் அஹ், உவைஸ் அவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு பின்னால் இந்த தொழில்நுட்பம் வழங்கிய எமது அன்புக்குரிய சகோதரர் தாரிக் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். வணக்கம், ஐபுவன், குட் ஈவினிங், அஸ்ஸலாமு அலைக்கும்.